ஹாய் ஆல், இந்த தீபாவளி மட்டும் இல்லைங்க, இனி எத்தனை தீபாவளி வந்தாலும் எங்களுக்கு இந்த ஒரு ஸ்வீட் தான் செய்ய தெரியும் அப்படின்ற மாதிரியான ஸ்வீட் தான் குலாப் ஜாமுன். அதுக்கு மாற்றாக கொஞ்சம் ஹெல்த்தியாக நாம் இன்றைக்கி ஒரு குலுக்கு ரொட்டின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அது ரொட்டின்ற பேரில் வருங்கிறதுனால அது ரொட்டியே அர்த்தம் கிடையாது. ஏன்னா நானே ஃபஸ்ட் டைம் நினைக்கும் போது ஒரு ரொட்டியாக தான் இருக்குமோன்னு நினச்சேன். பட் இது ரொட்டி கிடையாது. Ragi மாவை கொஞ்சம் சுடுதண்ணி கொஞ்சம் நெய் ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கோங்க. நல்லா பிணைஞ்சிட்டு நம்ம கையிலேயே பால் மாதிரி குட்டி குட்டியாக உருட்டி ஆவி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இப்படி கீழே உருண்டு வர்றதையெல்லாம் கட் பண்ணிடுங்க. அது உருண்டு ஒரு நாள் நாங்கள் சாப்பிட்டோம். கொஞ்சம் உப்பு போட்டும் பிணைஞ்சிக்கோங்க. அந்த மாவில் பிணைஞ்சு ஆவி பாத்திரத்தில் வேக வச்சு, நான் கருப்பட்டி இருந்தது அதை துருவி வச்சு பாவு காய்ச்சி இதில் நல்லா ஊற வச்சு மேலே வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காவும் கொஞ்சம் வந்து பாதாமும் க்ரஷ் பண்ணி போட்டேன். சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு, நல்லா ஹெல்த்தியாகவும் கூட நம்ம எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு, தப்பே கிடையாது. அது இந்த கிளைமேட்டுக்கு இன்னும் சூப்பராகவே இருந்தது. ஆனால் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த பீரியடில் யார் யாரோ என்னமோ பண்ணுறாங்க, எனக்கு ஒன்றுமே பண்ண தெரியாது ஸ்வீட்ஸு. அதனால் நமக்கு தெரிஞ்ச ஸ்வீட்டை பண்ணுவோமேன்னு பண்ணேன். இந்த வீடியோவில் என் பையனுடைய கை தெரிஞ்சிட்ருக்கும் விரல, சாரி மன்னிச்சுக்கோங்க. இந்த ஸ்வீட்டை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இதோடைய டேஸ்ட்டு உங்கள் குழந்தைகிட்ட கண்டிப்பாக கேளுங்க. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிவிடுங்க. பாய்.